ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, விழுப்புரம் விக்கிரவாண்டியில இருக்கக்கூடிய Saint Mary's matriculation higher secondary ஸ்கூல்ல எல்கேஜி குழந்தை செப்டிக் டேங்க்ல விழுந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் தான் சோஷியல் மீடியால சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ உண்மையாவே அந்த குழந்தை செப்டிக் டேங்க்ல தான் விழுந்து இறந்துருக்காங்களா, இல்ல வேற ஏதாவது அந்த குழந்தைக்கு நடந்திருக்கா அப்படிங்கிறத பத்தியும், அந்த குழந்தையோட உறவினர்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வந்து எழுந்திருக்கு, அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ வித்தவுட் ஃபர்தர் டிலே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அந்த குழந்தையோட அப்பா வந்து கதறி அழுகிற வீடியோவை பார்க்கும்போது உண்மையாகவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் குழந்தை இன்னும் சாகல, செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா வந்துருவா, வாமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே ஏங்கி ஏங்கி அழுகிறாரு. அதை பார்க்கும்போது உண்மையாவே கஷ்டமா இருக்கு. ஸோ இன்னொரு சைடில் வந்துட்டு ஸ்கூல்ல போய் அந்த குழந்தையோட உறவினர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணதுல அந்த செப்டிக் டேங்க் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த செப்டிக் டேங்க் கிட்ட வந்துட்டு அந்த இப்போ அதாவது இப்போதான் வந்து நம்ம ஒரு விஷயத்தை உடைக்கிறோம் அப்படின்னா அந்த மண்ணெல்லாம் மண் துகள்கள்லாம் அங்கங்கே இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அந்த உறவினர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாருங்க இப்போதான் வந்து இந்த செப்டிக் டேங்க் வந்துட்டு ஏதோ ஒன்று உடைச்சி எடுத்திருக்காங்க அந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. மேபி அது ஆசிலேஷன் அவங்களுடைய அந்த டென்ஷன்ல சொல்லலாம், ஆனா அந்த இப்போதான் உடைச்ச மாதிரியான தடயங்கள் தான் அங்கே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் காட்டுறாங்க. செகண்ட் விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அந்த குழந்தையோட அந்த இன்னர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த இன்னர்ஸை வந்து காட்டி இந்த இன்னர்ஸ்ல ஒருவேளை அந்த குழந்தை வந்து செப்டிக் டேங்க்ல வந்து விழுந்திருந்துச்சு அப்படின்னா இந்த இன்னர்ஸ் வந்து கண்டிப்பா ஈரமா இருக்கணும், ஓகேங்களா. ஆனா கொஞ்சம் கூட இந்த இன்னர்ஸ்ல ஈரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவினர்கள் மீடியாக்கு எடுத்து காட்டுறாங்க. இதுதான் வந்துட்டு ரெண்டாவது சந்தேகம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, அந்த குழந்தை செப்டிக் டேங்க்ல விழுந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்த ஃபர்ஸ்ட் யார் பார்த்தா, யார் அந்த குழந்தைய வந்து தூக்குனது, அவங்கள ஏன் இன்னும் காட்டாம இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் அந்த ஆளை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது கேள்வியும் வந்து எழுப்புறாங்க. நாலாவதா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குழந்தை வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா, செப்டிக் டேங்க்ல விழுந்துட்டாங்க அப்படின்னாவே ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கால் வந்துட்டு பேரண்ட்ஸ்க்கு பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும். Because அது அங்க வந்து கிட்டத்தட்ட 10-15 பேராவது அந்த விஷயத்தை பார்த்துருப்பாங்க இல்லையா. ஸோ ஒருத்தர் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுலையும் இன்னொருத்தர் வந்துட்டு பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றதும் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா பேரண்ட்ஸ்க்கு வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு இந்த மாதிரி நடந்துருச்சுங்கிறதுக்கு அப்புறம் தான் இன்ஃபார்மே பண்ணியிருக்காங்க. ஏன் வந்துட்டு ஸ்கூல் நிறுவனம் வந்துட்டு இவ்வளோ லேட்டாக வந்து பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுப்புறாங்க. இது வந்து கண்டிப்பாக ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு பிரேக் நடந்திருக்கு, அது வந்து ஒரு எல்கேஜி குழந்தை, பெரிய பசங்களா இருந்தா ஓகே, எல்கேஜி குழந்தை ஒரு பிரேக் நடந்திருக்கு, அந்த பிரேக்குக்கு அப்புறம் எல்லா குழந்தைங்களும் வந்துட்டாங்களா அப்படின்னு செக் பண்ண வேண்டிய கடமை டீச்சர்ஸ்க்கு இருக்கு. ஏன்னா அது குட்டி குழந்தைங்க எங்க வேணா போயிருந்திருக்கலாம். ஆனா அது எதுவுமே செக் பண்ணாம அந்த குழந்தை என்ன ஆச்சு, ஒரு ஸ்டூடெண்ட் கிளாஸ்ல இல்லைன்ற போது டீச்சர்ஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் நிறுவனம் வந்துட்டு எந்த அளவுக்கு செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்துட்டு எழுப்புறாங்க. இதெல்லாம் தாண்டி நிறைய பெற்றோர்களோட ஆதங்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஒருவேளை இதெல்லாம் வந்துட்டு உறவினர்களோட சந்தேகங்கள், ஓகேங்களா? ஒரு சைடு பெற்றோர், மீதி பெற்றோர்கள்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்குலாம் ஒரு பயம் இருக்கும். நாளைக்கு வந்து இது இன்னைக்கு இந்த குழந்தைக்குன்னா நாளைக்கு நம்ம குழந்தைக்கு ஆகும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ்வளோ ஃபீஸ் வாங்குறீங்க, அதாவது அந்த ஸ்கூலோட காம்பவுண்ட் கூட பார்த்தீங்க அப்படின்னா வேலி தான் போட்டு வச்சிருக்காங்க, ப்ராப்பரான வந்துட்டு காம்பவுண்ட் கட்டல அப்படிங்கிற மாதிரியான இஷ்யூஸ் நிறைய விஷயங்கள் வந்துட்டு சொல்றாங்க அந்த பெற்றோர் சைட்லேருந்து. ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளோ ஃபீஸ் வாங்குறீங்க, ஆனால் ஏன் வந்துட்டு ப்ராப்பரான விஷயங்களை வந்து ஸ்கூலுக்கு இன்வெஸ்ட் பண்ணி உங்களால் பண்ண முடியல அப்படின்னு வந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஸோ பேரண்ட்ஸ் சைட்லையும் சரி உறவினர்கள் சைட்லையும் சரி இவ்வளோ சந்தேகங்கள் இருக்கும்போது ஏன் இன்னும் வந்து ஸ்கூல் நிறுவனம் எந்த ஒரு பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஏன் ப்ராப்பராக ஒரு இன்டிமேஷன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எல்லாத்துக்குமே இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை உண்மையாகவே வந்துட்டு எந்த விதமான தப்பான விஷயங்கள் அங்கே நடக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஸ்கூல் வந்துட்டு மற்றவங்களுக்கு எதுவும் சொல்ல வேணாம், அட்லீஸ்ட் வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து ப்ராப்பரான விஷயங்களை இன்டிமேட் பண்ணணும். இதுதான் நடந்தது, இந்த டைம்ல தான் இது நடந்தது, இந்த ரீசன்னால தான் இது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இன்டிமேட் பண்ணணும். ஆனா ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி தான் வந்துட்டு எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து ஸ்ரீமதி இஷ்யூஸ் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதே விஷயத்தை தான் அவங்களும் பண்ணாங்க. ஒரு குழந்தை இறந்துருக்கு, ஸ்கூல்ல தான் இறந்துருக்கு அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து ப்ராப்பரா பேரண்ட்ஸ் கிட்ட இன்டிமேட் பண்றதுக்கு அந்த இடத்துல எந்த ஒரு விதமான தப்பும் நடக்கல அப்படின்னா ஏன் வந்துட்டு அதை இன்டிமேட் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏன் முன்னாடி வந்து அதை ஃபேஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, பயந்து ஓடுறாங்க அப்படின்னா ஏதோ தப்பா நடந்திருக்கு அப்படின்னு தானே எல்லாருக்கும் அதான் தோணும் ஆப்வியஸ்லி. ஆனா வந்துட்டு மக்கள் வந்து அவ்வளோ ஈஸியா வந்துட்டு நம்ம ஜட்ஜ் பண்ணிட முடியாது. நம்ம போய் ஒரு விஷயத்த பார்த்தோம்னா போலீஸை விட ரொம்ப நிறையவே யோசிச்சு சின்ன சின்ன விஷயங்களும் அவங்க கண்ணுக்கு படும்போது அது சந்தேகங்களா மாறுது, ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல வந்துட்டு கிளாரிஃபை பண்ண வேண்டிய பொறுப்பு வந்துட்டு ஸ்கூலுக்கு இருக்கு, ஆனால் அதை பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ இதே மாதிரி தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு இஷ்யூஸை பற்றி பேசிட்டே இருக்கும்போது இதுவே லாஸ்ட்டாக இருக்கட்டும், இதுவே லாஸ்ட்டாக இருக்கட்டும் நம்ம நினைக்கிறோம். பட் ஸ்டில் அந்த விஷயங்கள் வந்து அதனுடைய தாக்கம் வந்து இன்னும் அதிகமாயிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ இதை வெயிட் பண்ணி பார்க்கலாம், இதனோட பின்னணி என்ன, ஸ்கூல் வந்து என்ன பதில் சொல்றாங்க, ஏதாவது சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத பற்றிலாம் ஃபர்தர் வீடியோஸ் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video.